சார், இப்போ புதுசாக ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க, இல்லைன்னா புதுசாக வீடு வாங்குறாங்கன்னா எந்த வாஸ்து பார்த்து வீடு கட்டணும், எந்த விஸ் வாஸ்து பார்த்து வீடு வாங்கணும்?
அந்த மனையானது அல்லது அந்த வீடானது சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அப்படி இருந்தாலே வாஸ்துலாம் பார்க்க வேண்டாம், ஜோதிடம் பார்க்க வேண்டாம், நமக்கு நல்ல வீடு கிடைச்சிடும். கலப்படம் செய்தால் வாஸ்து வேலை செய்யாது, அவர்கள் அடித்து உதைத்து துவைக்கப்படுவார்கள். இதுதான் பிரபஞ்ச விதி. படிக்கட்டு வந்து மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், வீட்டுக்குள்ள உள்மூலை படிக்கட்டு எங்கேயுமே வரக்கூடாது.
YouTamil Bakthi நேயர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு கட்டும் போது வந்து வாஸ்து பார்த்து கட்டுங்க, வீட்டு வாசல் படி வச்சாலுமே வாஸ்து பார்த்து வைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை பத்தி தெரிஞ்சு கேட்டுக்கிறதுக்காக நம்ம கூட vastu consultant ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம்.
சார், இப்போ புதுசாக ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க, இல்லைன்னா புதுசாக வீடு வாங்குறாங்கன்னா எந்த வாஸ்து பார்த்து வீடு கட்டணும், எந்த விஸ் வாஸ்து பார்த்து வீடு வாங்கணும்?
நம்ம வந்து வீடு வாங்குறோம் அப்படின்னாலே எல்லோருடைய கனவு அது.
ஆமா, கட்டாயம்.
ஒரு எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு எல்லாருடைய கனவு தான் அது. அது யாராக இருந்தாலும் சரி, தனி வீடு வேணும், அந்த வீட்டில் நம்ம வந்து ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணணும் அப்படின்ற விஷயம் உள்ளே வரும்பொழுது வாஸ்து அப்படின்ற ஒரு நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அதில் பேசிக்காக செட் ஆஃப் ரூல்ஸ் தான். எப்படி இருக்குன்னா, அந்த மனையானது அல்லது அந்த வீடானது சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும். அதன் பின்பு வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் வேண்டும். அப்புறம் இயற்கையாக பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் நீர்நிலைகள் இருக்கலாம். அதற்கப்புறம் உள்மூலை படிக்கட்டு, வெளிமூலை படிக்கட்டு, உச்ச வாசல், தெருக்குத்து, தெருப்பார்வை, இது மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். இதுதான் இந்த அமைப்பு மட்டும் நீங்கள் வீட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த செட் ஆஃப் ரூல்ஸை ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்துடும். இந்த நாலேஜ் அப்ளை பண்ணி ஒரு சில விஷயங்களில் நுணுக்கமாக நம்ம ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு எங்கெங்கே உச்சத்தில் ஜன்னல் வரணும், எங்கெங்கே உச்சத்தில் வாசல் வரணும், இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டாலே ஒரு நாற்பத்தி ஐந்து இல்லை ஐம்பது சதவீதம் தான் வாஸ்து பார்க்க முடியும். நூறு பர்சன்ட் வாஸ்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் உங்களை ஏமாத்துறேன்னு அர்த்தம். ஒரு நாற்பது அல்லது நாற்பத்தைந்து சதவீதம் வாஸ்து பார்த்தாலே நீங்கள் ஒரு எண்பது எண்பத்தைந்து சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கூட ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணலாம். நல்லாயிருக்கும் வாழ்க்கை.
சரி, இப்போ புதுசாக வீடு கட்டிடுவாங்க, அந்த வீட்டில் அவங்க குடியிருக்கிற போது அவங்களுக்கு ந- அது பெரிய நன்மைகள் அது எதுவுமே நடக்காது. ஆனால் வீட்டு வாடகைக்கு வரவங்களுக்கு வந்து நிறைய ஒரு நன்மைகள் நடக்கும், ந- பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அடைவாங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அம்மா நிச்சயமாக உண்டுமா. நீங்கள் வாஸ்துக்கு அப்பாற்பட்டு வேதாந்த மகரிஷி அழகாக சொல்லுவார்மா, இந்த வாழ்க வளமுடன் கிளாஸ் போகிறவங்களுக்கு ஒரு சில பேர்களுக்கு தான் தெரியும் வேதாந்த மகரிஷி என்ன யோசிச்சார் அப்படின்னு. எண்ணம், சொல், செயல் இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இது அப்படி இருந்தாலே வாஸ்துலாம் பார்க்க வேண்டாம், ஜோதிடம் பார்க்க வேண்டாம், நமக்கு நல்ல வீடு கிடைச்சிடும். இப்போ ஒரு நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு ஓனர் வந்து வீடு கட்டுறாரு, அவங்க இருக்க முடியல, வரவங்க நல்லா இருக்காங்கன்னு கேட்குறீங்க. வந்தவங்க வந்து நல்லா இருக்காங்களா அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கும், அதனால அவங்க நல்லா இருப்பாங்க. ஓனர் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டா அந்த வீட்டில் ஏதோ ஒரு தவறு இருக்கு. அந்த தவறு இருக்கிறதுனால தான் அவர்களால் நல்ல நிலைமையை எட்ட முடியவில்லை. அந்த வீட்டை நாம் சரி செய்து கொள்ளுகின்ற பொழுது யார் வேண்டுமானாலும் அந்த அமைப்புகள் சரியாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் அந்த வீட்டில் வசிக்கலாம், வாழலாம், அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். இதுல ஒரு சில விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நல்லபடியா வாஸ்து பார்த்து வீடு கட்டிட்டோம் மேடம். ஆனா நம்ம வந்து வட்டி தொழில் செய்கிறோம், இல்லைன்னா வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் நம்ம லஞ்சம் வாங்குறோம், இல்லை ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் நம்ம லஞ்சம் வாங்குறோன்னு வச்சுங்க, அவங்களுக்கு எப்படி நல்ல லைஃப் நடக்கும்? ஊர் பாவத்தை கொட்டிக்கிட்டா நல்ல லைஃப் நடக்குமா? வாஸ்து அங்கே வேலை செய்யாது.
ம்.
கலப்படம் செய்தால் வாஸ்து வேலை செய்யாது. அவர்கள் அடித்து உதைத்து துவைக்கப்படுவார்கள். இதுதான் பிரபஞ்ச விதி. எண்ணம், சொல், செயல் சரியாக இருந்தால் நமக்கு வாஸ்து வேலை செய்யும்.
அப்போ இதுக்கும் வாஸ்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றீங்களா நீ?
இல்லை, நான் அப்பாற்பட்டு பேசிகிட்டு இருக்கேன், வாஸ்துக்கு அப்பாற்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எண்ணம், சொல், செயல் ஒழுங்காக இருந்தால் நல்ல வீடே உங்களுக்கு இயற்கையாக கிடச்சிரும்ன்ற.
ஓகே.
இல்லை சார், நான் எனக்கு ஓரளவுக்கு தான் சார் இருக்குது, நான் கொஞ்சம் நடிக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் வாஸ்துப்படி அந்த செட் ஆஃப் ரூல்ஸு, தெருக்குத்து தெருப்பார்வை அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நைன்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த நடிப்பானது ஒரு வேளை நிஜமாகனால் நல்லது.
இப்போ வீட்டில் வந்து எல்லாருமே படிக்கட்டுகள் வச்சு கட்டுறாங்க இல்லையா? ஆன்டி கிளாக் வைஸ்லயும் கட்டுறாங்க, கிளாக் வைஸ்லயுமே கட்டுறாங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நல்ல கேள்விமா. இப்போ படிக்கட்டு வந்து மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், வீட்டுக்குள்ள உள்மூலை படிக்கட்டு எங்கேயுமே வரக்கூடாது.
ம்.
அதாவது வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. வடகிழக்கு உள்முளை படிக்கட்டு வரக்கூடாது, தென்கிழக்கு உள்முளை படிக்கட்டு வரக்கூடாது, தென்மேற்கு உள்முளை படிக்கட்டு வரக்கூடாது, வடமேற்கு உள்முளை படிக்கட்டு வரக்கூடாது. இப்போ வடகிழக்கு உள்முளை படிக்கட்டு வந்துருச்சு, என்ன சார் பண்ணுறது? அந்த வீட்டில் இருக்கவங்க வெட்டியாக இருப்பாங்க.
ம்.
தென்கிழக்கில் உள்முளை படிக்கட்டு வந்துருச்சு, அந்த பெண்மணி வந்து பாதிக்கப்படுவாங்க ஃப்ரஸ்ட்ரேஷனில்.
ம்.
தென்மேற்கில் உள்முளை படிக்கட்டு வந்துருச்சு, அந்த வீட்டில் டைவர்ஸ் இருப்பாங்க, டைவர்ஸ் இருப்பாங்க.
ம்.
வடமேற்கில் உள்முளை படிக்கட்டு வந்துருச்சு ஒரு வீட்டில், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அங்கே love sure shot, love marriage நடக்கும்.
ம்.
படிக்கட்டு எங்கே வரலாம் வீட்டுக்குள்ளே அப்படின்னா தெற்கு நடுப்பகுதி, மேற்கு நடுப்பகுதி வரலாம்.
ஓகே.
வீட்டுக்கு வெளியில் வந்து வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாது. தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கில் வரலாம். நீங்கள் கேட்டீங்க இல்லையா ஆன்டி கிளாக் வைஸா கிளாக் வைஸான்னு, அது எந்த பக்கமானாலும் நம்ம போட்டுக்கலாமா, தவறு இல்லை.
சமையல் அறைக்குள்ளேயே சில பேர் வந்து பூஜை ரூம் வைக்கிறாங்க. அது எந்த விதத்துல வந்து நல்லதா இல்ல ஏதாவது தீமைகள் இருக்கு? ஏன்னா சமையல் அறையில நம்ம வந்து அசைவங்களா செய்வோம், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
சமையல் அறையில் பூஜை அறை வரலாமா அப்படின்னா வரலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, அங்கே பூ பூஜை அறையும் வரலாம், சமையல் அறையும் வரலாம். வடமேற்கு என்பதும் அக்னி மூலை, அங்கேயும் பூஜை அறையும் வரலாம், சமையல் அறையும் வரலாம். அதாவது வடகிழக்கு என்பது ஆண்கள் மூலை, தென்மேற்கு என்பதும் ஆண்கள் மூலை, தென்கிழக்கும் வடமேற்கும் பெண்கள் மூலை. அப்போ சமையலறையில பூஜை ரூம் வந்து கிழக்க பார்த்து வச்சு வைத்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை, அதுக்கப்புறம் இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த விழுப்புரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பூஜை ரூம் வச்சுருப்பாங்க, ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லிட்டு. அது மிகப்பெரிய தவறு. அக்னி மூலையில் கிச்சனில் நம்ம கிழக்க பார்த்து சாமி ரூம் வைத்து கொள்ளலாம். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இப்போதான் இருபத்தி நாலு மணி நேரமும் பிரியாணி கிடைக்குது இல்லையா? அப்போ நான்வெஜ் லவ்வர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் போட்டு மூடிக்கலாம் சுவாமியை. அப்படி இல்லைன்னா ஒரு மரக்கதவு மாதிரி செஞ்சு அங்கே மணிலாம் வச்சு சாமியை லாக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நான்வெஜ் செஞ்சுக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? இதுதான் விஷயம். சமையல் அறையில் பூஜை அறை வரலாம்,
வரலாம், அதுல எதுவும் தப்பு இல்லை, எதுவுமே.
அது தவறு இல்லை.
காம்பவுண்ட் இப்படி வந்து நாலு பக்கமும் காம்பவுண்ட் வந்து சுத்தி மூடிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது எந்த வகையில ஒரு விஷயம்?
நல்லதுமா. அது என்ன விஷயம்னா காம்பவுண்ட் is must.
ம்.
ஒரு வீடு அப்படின்னு எடுத்தோம்னா நான்கு பக்கமும் காம்பவுண்டு தேவை. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காம்பவுண்டை வந்து ஷேர் பண்ணுறாங்க.
ஆமா.
அது மிகப்பெரிய தவறு.
ம்.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வடக்கு பக்கம் நீங்கள் காம்பவுண்டை ஷேர் பண்ணிடுறீங்க, அவங்களுக்கு அது தென்கிழக்காக இருக்கும், உங்களுக்கு வடகிழக்காக இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களுடைய தென்கிழக்கு ப்ராப்ளமானது உங்களை பாதிக்கும், அவங்களுடைய தென்மேற்கு ப்ராப்ளமானது உங்களுடைய வடமேற்கு ப்ராப்ளத்தை பாதிக்கும்.
ம்.
ஸோ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா காம்பவுண்ட் should be must. நான்கு பக்கமும் காம்பவுண்டானது நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். சார் காம்பவுண்டு போட காசு இல்லை சார், இடம் இருக்குது, ஒரு வேலியாவது போட்டுக்க. அது வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். கோஸ் மனை வரக்கூடாது, கோஸாக காம்பவுண்டு போடக்கூடாது. சரிங்களா? இவ்வளோதான் விஷயம்.
அப்ப கட்டாயமா வந்து நாலு பக்கமும் வந்து காம்பவுண்ட் இருந்துதான்
காம்பவுண்ட் இருக்கணும் மஸ்ட்டு.
இப்போ கிச்சன் எந்த திசையை நோக்கி வைக்கணும்?
அம்மா கிச்சன் தான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா? கிச்சன் வந்து நீங்கள் ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் தென்கிழக்கில் கிச்சனு, அந்த கிச்சனில் வந்து அந்த ரூமுக்கு வடகிழக்கில் சிங்க்கு, நீங்கள் கிழக்க பார்த்து சமையல் செய்வது சால சிறந்தது. இப்போ தென்கிழக்கில் சமையல் வந்து ஒரு வீட்டுக்கு தென்கிழக்கில் செய்யலாம். இப்போ ஓட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வடமேற்கில் கிச்சன் வைப்பது சால சிறந்தது. இப்போ நீங்கள் வடமேற்கில் ஒரு வீட்டுக்கு கிச்சன் வச்சுட்டீங்க, டெய்லியும் அந்த அம்மா ஒரு இருபது காப்பியாவது போடும், இல்லை ஒரு பத்து காப்பியாவது போட்டுருன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஒரு மூணு பேர் இருக்க வீட்டில், அது ஓட்டலுக்கு சம்பந்தப்பட்ட கிச்சன் வடமேற்கு என்பது. வடமேற்கு கிச்சனை தவிர்த்து கொள்வது சால சிறந்தது வீட்டில்.
ஹோட்டல்ல அதை வைக்கலாம்.
ஹோட்டலில் வடமேற்கு கிச்சன் வந்து வைப்பது சிறந்தது. ஏன்னா நீங்கள் நிறைய காஃபி நிறைய ஓட்டினா தானே துட்டு. அப்போ வடமேற்கு கிச்சன் ஹோட்டலுக்கு சிறந்தது, தென்கிழக்கு கிச்சன் வீட்டுக்கு சிறந்தது.
இப்போ வந்து குபேரன் மூலையை வந்து மூடியதா வைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எந்த வகையில ந- நல்லது?
அம்மா குபேரன் மூலை அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு வீட்டில் வந்து கன்னி மூலை, நைருதி மூலை, அதை தான் வந்து குபேரன் மூலைன்னு சொல்லுவாங்கம்மா. அதாவது கணவன் மனைவி தங்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்கக்கூடிய இடம்தான் கன்னி மூலை. அந்த இடத்துல தென்மேற்கில் வடக்க பார்த்தோ கிழக்க பார்த்தோ நம்ம வந்து பீரோ வச்சுக்கலாமா. அந்த பீரோவை நம்ம மர பீரோவாக இருந்தால் சால சிறந்தது. அந்த மர பீரோவில் நீங்கள் பணத்தை வைத்து ஒரு ரெட் கலர் துணியில் வச்சு எடுப்பது சால சிறந்தது, செல்வம் கொழிக்குமா. அது மூடியே இருந்தால் ச சிறந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல உச்சத்தில் நம்ம ஜன்னல் வச்சு கொள்ளலாம். நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. அதை தான் பெரியவர்கள் அது மாதிரி சொன்னாங்க.
சரி, இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து இந்த வாகனம் இது வந்து நிறையவே கூட்டிட்டே போகுது. அது வந்து எந்த இடத்துல வந்து நிப்பாட்டணும்? வா அதுக்கு வாஸ்து ஏதாவது இருக்கா?
நல்ல கேள்வி. இப்போது சென்னையில் நம்ம எல்லாருமே வந்து தெருவில் தான் வாகனத்தை நிறுத்துகிறோம். தனியாக நான் வீடு கட்டுறேன் அப்படின்னா, ஒரு செங்கல்பட்டு தாண்டி நான் வீடு கட்டுறேன் அப்படின்னா வாகனத்தை எங்கே நிறுத்தலாம் அப்படின்னா வடகிழக்கில் நிறுத்தக்கூடாது. தென்கிழக்கில் நிறுத்தி கொள்ளலாம், தென்மேற்கில் நிறுத்தி கொள்ளலாம். இடமில்லாத சமயத்தில் வடமேற்கில் நிறுத்தி கொள்ளலாம். வடகிழக்கில் நிறுத்தக்கூடாது. வடகிழக்கில் நமக்கு வந்து வெயிட் இருக்கக்கூடாது, கனம் இருக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம்.
அப்படி இருந்தா ஏதாவது பிரச்சனைகள் வருமா? அந்த மாதிரி
அது வடகிழக்கில் கனம் இருந்தாலோ அல்லது வடகிழக்கில் ஹைட்டான சில விஷயங்கள் இருந்தாலோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகன் பாதிக்கப்படுவான். அந்த வீட்டில் ஒரு ஆண்மகன் இருந்தான்னா வேலைக்கு போகிறது கஷ்டமாக இருக்கும். அவர் ரொம்ப நாலேஜபிள் ஃபிகராக இருப்பார், ஆனால் வந்து வேலை கிடைக்காது. இவ்வளோதான் விஷயம். நல்ல அறிவாளியாக இருப்பார், வேலை கிடைக்காது. ரெண்டாவது வந்து அவருக்கு வேலை கிடைச்சா தானே திருமணம், திருமண தடை ஏற்படுமா.
ஆமா.
இதெல்லாம் வடகிழக்கு சம்மந்தப்பட்டது.
ம்.
நிறைய நைன்டிஸ் கிட்ஸு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா தமிழ்நாட்டில் அவங்கவுங்க வீட்டில் வடகிழக்கு ப்ராப்ளமாக இருக்கும்.
ம்.
இதுதான் பிரச்சனை. அதை விட்டுட்டு நிறைய பேர் நான் ராகுக்கு ஆக்டிவேட் பண்ணுறேன், கேது ஆக்டிவேட் பண்ணுறேன், நிறைய கோவிலில் போய் பரிகாரம் பண்ணுறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். வடகிழக்கும் தென்மேற்கும் நாம் சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் திருமணம் என்பது கைகூடும். இவ்வளவுதான் விஷயம்.
இப்ப துளசி மாடம் வந்து எல்லாருமே வந்து என்னன்னா வீட்டுக்கு முன்னாடி தான் வைக்கணும், அப்பதான் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கும் ஏதாவது தனி வாஸ்துக்கு வாஸ்து பார்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் தேவையில்லைம்மா. நீங்கள் ஈசானிய மூலையிலையும் வச்சுக்கலாம். சில பேர் தென்கிழக்கில் வச்சுருப்பாங்க, சில பேர் தோட்டத்தில் வச்சுருப்பாங்க. தோட்டத்தினா பின்னாடி மேற்கில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வைத்து கொள்வது சால சிறந்தது. அதுக்கெல்லாம் நம்ம வாஸ்து பார்த்தோம்னா நம்ம வாழவே முடியாது. துளசி மாடம் என்பது ஆண்டாள், ஆண்டாள் வாசம் செய்கிற இடத்துல பெருமாள் இருப்பார். ஸோ நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டுமா. அது எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
பொதுவா வீடு கட்டும் போதுதான் வந்து எல்லாருமே என்னன்னா வாஸ்து பாக்குறது, வாசல் படி வைக்கிறதுக்கு வாஸ்து பாக்குறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ வந்து தொழில் புதுசா ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வந்து அவ்வளவா அந்த வாஸ்துன்ற ஒரு விஷயமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ தொழில் தொடங்குறவங்களுமே வாஸ்து பார்த்து வைக்கிறது நல்லதா?
இது என்ன கேள்வின்னா, எல்லோருமே வாஸ்து பார்க்கிறார்கள்மா. ஃபஸ்ட்டு ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாருமே வாஸ்து பார்க்குறாங்க. அதில் ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் வாஸ்து பார்க்கறது இல்லை. தொழில் தொடங்கும் பொழுது எம்டி ரூம் எங்கே வரலாம் அப்படின்னா தென்மேற்கில் வரலாம். லேபரேட்டரிஸ் எங்கே வரலாம் அப்படின்னா கழிவறை வந்து வடமேற்கில் வரலாம். நம்ம டீ காஃபி போடுறோம் அந்த நிறுவனத்துக்கு அப்படின்னா அது தென்கிழக்கில் வரலாம். வடகிழக்கில் நமக்கு வந்து ரிசப்ஷன் வரலாம். கிழக்கும் வடக்கும் நடுப்பகுதியில் வெயிட்டிங் ஹால் வரலாம். இப்போ வந்து ஒரு நிறுவனத்தில் ஒரு பொருள் விற்கணும், அந்த பொருளை எங்கே வைக்கலாம்னு கேட்டால் வடமேற்கில் வைக்கலாம். வடமேற்கு என்பது வெளியேற்றுவது, வெளியே போனால் தானே துட்டு. அப்போ வடமேற்கில் வைத்துக்கொள்வது சால சிறந்தது. இவ்வளோதான் ஒரு விஷயம். நிறுவனத்தில் இந்தந்த விஷயங்களை நாம் சரி செய்து கொள்கின்ற பொழுது நிறுவனம் நல்லபடியாக இயங்கும்.
வாஸ்து பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சு கேட்டுக்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நிறைவாக ஒரு விஷயமா, எல்லோருமே கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி மக்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடன் அடையணும் அப்படின்னா பழனி முருகரை பிடித்து கொள்ளுங்கள். உச்சகட்ட பிரம்மாண்ட ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.